ஃபுல்லாவே இப்போ அந்த பயம்லாம் இல்லை இப்போ பிள்ளைகளுக்கு. அப்போ அந்த
இல்ல, பிள்ளைகளு நம்ம பார்க்கும்போது ஒரு முகமெல்லாம் ரொம்ப பிரகாசமா இருக்கு. இதுக்கு முன்னாடி இதே மாதிரி வந்துட்டு மாறிடும்.
Glory to Jesus.
இதே மாதிரி யாராவது ப்ரேயர் பண்ணா மாறிடும். ஆனா இவ்வளவு அவங்க எல்லாம் இவ்வளவு ஹாப்பி நம்ம பார்க்க முடியாது.
ம் ம். Oh, glory to Jesus. ம் ம்.
இப்ப வந்துட்டு நீங்க அன்னைக்கு நம்ம பேசிட்டு அதுக்கப்புறம் நீங்க ப்ரேயர் பண்ணீங்க.
சரிங்க brother.
அதுக்கப்புறம் வந்துட்டு ரொம்ப ஃப்ரீ ஆயிருக்கு. என்ன பைபிள் படிக்கிறதெல்லாம் ரொம்ப தீவிரமா பைபிள் படிக்காங்க.
Praise God, praise God.
நைட்டு ஃபேமிலியா இருந்து ஒரு 9-10 மணிக்கு அப்புறம் ப்ரேயர் பண்ணுவோம், 1 மணிக்கு ஒரு.
ஓ சரிங்க பிரதர், சரிங்க brother.
அப்படி ரொம்ப நமக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
Praise God, praise God.
இதே கண்டிஷன்ல இருந்தா நல்லா இருக்கு. ஆனா ரொம்ப எனக்கு முழுமையா நம்பிக்கை இருக்கு.
கர்த்தர் நல்லவர்.
இனி அது ரிட்டர்ன் வர்றதுக்குள்ள ஒரு சான்ஸும் கிடையாது.
ஆமென், ஆமென், ஆமென். அதுதான் வேணும். ஆமென், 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 ஆமென்.
சான்ஸே கிடையாது. கிடையாதுன்னா அது நமக்கு கரெக்டா தெரியுது பாஸ்டர்.
ம் ம்.
கரெக்டா தெரியுது என்னன்னா, இதுக்கு முன்னாடி இதே மாதிரி வந்துட்டு ரிட்டர்ன் போனதுக்கு அப்புறம் அது போயிடும்.
Glory to Jesus. ம் ம் ம்
யாராவது ப்ரேயர் பண்ணா போயிடும். ஆனா பிள்ளைகள் வந்துட்டு ரொம்ப யாரு நம்ம எது பேசினாலும் வந்துட்டு ரொம்ப கோபமா இது பண்ணுவாங்க.
ம். சரி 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 சரி.
ரொம்ப கோபமா. இது வந்துட்டு அப்படி ஒண்ணுமே இல்லை. அப்பா அம்மா அந்த மாதிரி ரொம்ப பாசமாட்டுள்ள ஒரு இது நமக்கு காண முடியுது.
ம் ம். Praise God, praise God, praise God.
அது ரொம்ப ஒரு மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எனக்கு 100% நம்பிக்கை வந்துருச்சு.
Glory to Jesus.
இது கண்டிப்பான முறையில இனி வாய்ப்பே கிடையாது.
Amen, amen,
அது அழிஞ்சிருச்சு, அவ்வளவுதான்.
amen, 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 amen.
அது அழிஞ்சிருச்சு, அவ்வளவுதான். அப்ப இப்படி ஒரு பெரிய ஒரு இது நடந்திருக்கு. அதை சொல்றதுக்கு வேண்டிதான்.
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். பரிசுத்த ஆவியானவர் இந்த காலை வேளையிலும் நமக்கு தந்த வேத வார்த்தையானது ஆதியாகமம் 18ஆம் அதிகாரம் 26ஆம் வசனம். அதற்கு கர்த்தர், நான் சோதோமில் 50 நீதிமான்களை கண்டால் அவர்கள் நிமித்தம் அந்த ஸ்தலம் முழுவதையும் ரட்சிப்பேன் என்றார். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆபிரகாம் சோதோமுக்காக மன்றாடி ஜெபிக்கும் போது தேவன் ஆபிரகாமை பார்த்து சொன்ன வார்த்தையாவது, அங்கே 50 நீதிமான்களை நான் காண்பேனாயில் அந்த 50 நீதிமான்களை ரட்சிப்பேன் என்று தேவன் சொல்லவில்லை. அந்த 50 நீதிமான்கள் நிமித்தம் அந்த ஸ்தலம் முழுவதையும் ரட்சிப்பேன் என்று சொன்னார். பிரியமானவர்களே, கொரோனா வைரஸ் உலகமெங்கும் பாதிப்பை உண்டாக்கினதை நாம் பார்த்தோம். இந்த எதிர்மறையான சூழ்நிலை உலகத்தில் நிலவினாலும் நேர்மறையான தேவனுடைய வார்த்தை எதிர்மறையானதை அழிக்கக்கூடியதாய் கடந்து வருகிறது. அது என்னவென்றால், 50 நீதிமான்களை நான் ஒரு பட்டணத்தில் பார்க்கும்போது அவர்களை அல்ல, அந்த ஸ்தலம் முழுவதையும் ரட்சிப்பேன் என்று சொல்லியிருக்கிறார்.
ஒரு மனிதன் தனக்கு மட்டுமல்ல, தன் குடும்பத்திற்கு மட்டுமல்ல, அந்த ஸ்தலம் முழுவதற்கும் ஆசீர்வாதமாய் இருக்க முடியும். நீங்கள் நீதிமான்கள் என்பதை நீங்கள் புரிந்து கொண்டால் நீங்கள் இருக்கிற ஸ்தலம் முழுமைக்கும் நீங்கள் ஆசீர்வாதமாய் இருக்க முடியும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். பிரியமானவர்களே, தேவனாகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட நீங்கள் இலவசமாய் கிருபையினாலே நீதிமான்களாக்கப்பட்டிருக்கிறீர்கள் என்று வேதம் சொல்லுகிறது. ஆகவே நீங்கள் நீதிமான்களாக்கப்பட்டு விட்டீர்கள். வேதம் உங்களை நீதிமான்கள் என்றுதான் சொல்லுகிறது. உங்கள் மனது உங்களை நீதிமான்கள் என்று சொல்லாவிட்டாலும் சொன்னாலும் வேதவசனம் என்கிற கண்ணாடியை பார்க்கும்போது அது உங்களை நீங்கள் நீதிமான் என்று உங்கள் பிம்பத்தை பிரதிபலித்து காட்டுகிறது. பிரியமானவர்களே, ஆகவே இந்த அதிகாலை வேளையில என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவஜனமே, தைரியமாய் எழுந்து நின்று சொல்லுங்கள், நான் ஒரு நீதிமான். என் நிமித்தம் இந்த ஸ்தலம் முழுவதையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பதற்கு சித்தமுள்ளவராயிருக்கிறார் என்று பிரகடனப்படுத்துங்கள். பிரியமானவர்களே, உங்களுக்குள் இருக்கிற தேவனுடைய நீதி உங்கள் ஸ்தலம் முழுவதுமாய் இருக்கிற எதிர்மறையான காரியங்களை அழித்து அந்த ஸ்தலத்தை காப்பாற்றும். இந்த தேசத்தையும் உங்கள் உலகத்தையும் நீதிமான்களாகிய எங்கள் நிமித்தம் கர்த்தர் ரட்சிக்கிறவராய் இருக்கிறார் என்று சொல்லுங்கள். மாபெரும் மாற்றத்தை நிச்சயமாகவே தேசத்தில் காண்பீர்கள். ஆம் பிரியமானவர்களே, உங்களுக்குள் இருக்கிற தேவனுடைய நீதி உங்கள் ஸ்தலம் முழுவதிலும் இருக்கிற எதிர்மறையான காரியங்களை அழித்து அந்த ஸ்தலத்தையே அது காப்பாற்றும். நிச்சயமாகவே இந்த காலை வேளையிலே கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு தேவஜனமே, ஒரு நீதிமான் உங்கள் குடும்பத்தை மாற்ற முடியும் என்பதையும் நாம் ஆழமாக மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். நீங்கள் கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு, ஐயோ என் குடும்பத்திலே என் உற்றார் உறவினர்கள் இன்னும் இயேசுவை அறியவில்லையே, இந்த இரட்சகரை அவர்கள் அறிந்து கொள்ள முடியவில்லையே என்று சொல்லி நீங்கள் கவலைப்பட்டு கொண்டிருப்பீர்கள் என்று சொன்னால், இந்த காலை வேளையிலே இந்த செய்தி உங்களுக்குத்தான். பிரியமானவர்களே, முதலாவது நீங்கள் உங்களை நீதிமான் என்று நீங்கள் எண்ணுங்கள். உங்களையே நீங்கள் நீதிமான் என்று நம்புங்கள். நீங்கள் தேவனுக்கு முன்பதாக நீதிமான்களாக இருக்கிறீர்கள் என்று விசுவாசித்து, அந்த நீதிமான் என்கிற இடத்திலிருந்து நான் இயேசுவிடத்தில் ஜெபிக்கிறேன், என் ஜெபத்தை கேட்பார், என் ஜெபத்திற்கு விண்ணப்பத்திற்கு பதில் தருவார் என்று விசுவாசத்தோடு நீங்கள் ஜெபிக்கிற பொழுது நிச்சயமாகவே பெற்றுக்கொள்வீர்கள் என்று நான் விசுவாசிக்கிறேன். ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, இந்த அதிகாலை வேளைக்காக நன்றி அப்பா. இந்த காலை வேளையிலும் நீர் கொடுத்த வார்த்தை, எங்கள் தேவனாகிய கர்த்தர் நீர் எவ்வளவு நல்லவர் என்பதை நாங்கள் அறிந்திருக்கிறோம் அப்பா. இந்த காலை வேளையிலும் உம்முடைய மகிமையுள்ள கரம் ராஜா எங்கள் மேல் இறங்குவதற்காக நன்றி. தேவ சமாதானம் ஒவ்வொரு பிள்ளைகள் மேலும் அமர்வதற்காக நன்றி.
மகத்துவம் உள்ள தெய்வமே, எங்களை அதிகம் அதிகமாய் நேசிக்கிறவரே, உன்னதமானவரே, சர்வ வல்லமையுள்ளவரே, ராஜாதி ராஜாவே, எங்கள் யூதராஜ சிங்கமே, எங்களுக்காக அடிக்கப்பட்ட ஆட்டுக்குட்டியானவரே, இந்த காலை வேளையிலும் அப்பா உம்முடைய மகிமையின் பிரசன்னம் இந்த இடத்துல ஊற்றப்படட்டும். இதை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் நீதிமான் என்று இந்த அதிகாலை வேளையிலே நீர் பேசின வார்த்தைகளுக்காக உமக்கு நன்றி அப்பா. ஆமா ராஜா ஏசப்பா, இந்த நாள் உம்முடைய பிள்ளைகள் இதை விசுவாசிக்கட்டும், இதை நம்பட்டும், தாங்கள் நீதிமான் என்று சொல்லி. ஒரு நீதிமான் கூப்பிடுகிற பொழுது கர்த்தர் அதை கேட்கிறார். அவர்களை அவர்களுடைய எல்லா உபத்திரவங்களுக்கும் அவர் நீங்களாக்கி விடுகிறார் என்று வேதம் சொல்லுகிறது. தன்னை நீதிமான் என்று விசுவாசிக்கிற இயேசுவின் இரத்தத்தால் கழுவப்பட்ட நீதிமான் ஆக நான் அவருடைய பிள்ளை, என்னை நீதிமானாக அவர் மாற்றியிருக்கிறார். ஆக நான் கேட்பது கிடைக்கும், நான் பேசுகிற பொழுது சத்துருக்கள் விலகி ஓடும், என் ஜெபத்திற்கு பதில் நிச்சயமாகவே உண்டு, நான் யாருக்காக வேண்டிக் கொள்வோனோ அவர்களும் அற்புதங்களை பெற்றுக் கொள்ளுவார்கள் என்கிற விசுவாசம் நம்பிக்கையும் உண்டாகட்டும் அப்பா. ஆமா ராஜா இசப்பா, இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் உம்முடைய நீதிமான் சுவாமி, நீதிமானப்பா, உயர்ந்தவரே, மகா பெரியவரே, உன்னதரே, எங்கள் பரிசுத்தமுள்ள தெய்வமே, எங்கள் யூதராஜ சிங்கமே, எங்களுக்காக அடிக்கப்பட்ட ஆட்டுக்குட்டியானவரே, 24 மூப்பர்கள் மத்தியில் அமர்ந்திருக்கிற எங்கள் தேவாதி தேவனே, இந்த காலை வேளையிலும் அப்பா உம்முடைய மகிமையின் கரம் ஒவ்வொருவரையும் நிரப்பணும் சுவாமி. ஒவ்வொரு பிள்ளைகளையும் தொடணும் அப்பா. ஹல்லேலூயா. எங்களை சூழ்ந்திருக்கும் தேவன், எங்களை நீதிமானாய் மாற்றுகிறவர் அப்பா நீங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எங்கள் அக்கிரமங்களை தாமே சுமந்து கொண்டவர் அப்பா பிதாவே, எங்கள் அக்கிரமங்களுக்காக வேண்டிக் கொண்டவர், அநேகருடைய பாவத்தை தாமே சுமந்தவர் என்று வேதம் சொல்லுகிறது. ஹல்லேலூயா. இயேசுவே, இந்த காலை வேளையிலும் இந்த மகிமையுள்ள கரம் இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு நீதிமான்கள் மேலும் இறங்கட்டும் சுவாமி. வேதம் சொல்லுகிறது, நீதிமான்களே கர்த்தருக்குள் மகிழ்ந்து களி கூறுங்கள், செமையான இருதயம் உள்ளவர்களே நீங்கள் எல்லோரும் ஆனந்த முழக்கமிடுங்கள். ஹல்லேலூயா. கர்த்தருடைய கண்கள் நீதிமான்கள் மேல் நோக்கமாய் இருக்கிறது, அவருடைய செவிகள் அவர்கள் கூப்பிடுதலுக்கு திறந்திருக்கிறது. இந்த காலை வேளையிலும் சுவாமி, தன்னை நீதிமான் என்று விசுவாசிக்கிற ஒவ்வொருடைய ஜெபத்தையும் நீர் கேட்கிறீரப்பா. ஆமா சுவாமி. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஒவ்வொரு மேலும் உம்முடைய கண்கள் இருக்கிறது, ஒவ்வொரு மேலும் உம்முடைய கண்கள் நோக்கமாக இருக்கிறது, உம்முடைய செவிகள் அவர்கள் கூப்பிடுதலுக்கு திறந்திருக்கிறது என்று சொல்லி சங்கீதம் 34:15 வாசிக்கிற வார்த்தையின்படி இந்த அதிகாலை வேளையில் அப்பா உம்முடைய நீதிமான்களாகிய பிள்ளைகள் கூப்பிடுகிற இந்த நேரத்தில் என் தேவ நீர் சத்தத்தை கேட்டு உம்முடைய பிள்ளைகளை நீர் விடுவிப்பீராக சுவாமி. பிசாசின் கிரியையிலிருந்து விடுதலை உண்டாகட்டும், சத்துருவின் தந்திரங்களிலிருந்து விடுதலை உண்டாகட்டும் அப்பா. ஹல்லேலூயா. எல்லா வியாதியிலும் இருந்து உம்முடைய பிள்ளைகளுக்கு இந்த காலை வேளையில் விடுதலை உண்டாகட்டும் சுவாமி.
ஹல்லேலூயா. துன்மார்க்கருடைய புயங்கள் முறியும், நீதிமான்களையோ கர்த்தர் தாங்குகிறார். தாவீது சொன்னா, நான் இளைஞனாயிருந்தேன், முதிர் வயதும் உள்ளவனானேன், ஆனாலும் நீதிமான் கைவிடப்பட்டதையும் அவன் சந்ததி அப்பத்துக்கு இறந்து திரிகிறதை நான் காணவில்லை என்று சொன்னது போல. எஸ் டாடி அப்பா, நீதிமானுடைய கூடாரங்களிலே இப்பொழுதே ஆசீர்வதிக்கும் வல்லமை இறங்கட்டும். நீதிமானுடைய கூடாரங்களிலே செழிப்பு இருக்கும். ஹல்லேலூயா. நீதிமானை நீர் ஆச்சரியமான பாதைகளிலே நீர் நடத்துகிறவராக இருக்கிறீர் சுவாமி. துன்மார்க்கன் நீதிமான் மேல் கண் வைத்து அவனை கொல்ல வகை தேடுகிறான். பிசாசானவன், அதாவது துன்மார்க்கன் என்றால் பிசாசானவன். இந்த சத்துருவானவன் நீதிமான் மேல் கண் வைக்கிறான். ராஜா, ஆனால் எங்களை பாதுகாக்கும் தேவன் நீர் எங்கோடு உண்டு. ஆமா ராஜா ஏசப்பா, எங்களை நீதிமானாய் மாற்றின இயேசுவின் ரத்தம் எங்களை பாதுகாக்கும். ஹல்லேலூயா. நீதிமான்களோட ரட்சிப்பு கர்த்தராலே வரும். இக்கட்டு காலத்தில் அவரே அவர்களுக்கு அடைக்கலம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஹல்லேலூயா. பரிசுத்தமுள்ள தெய்வமே உமக்கு நன்றி அப்பா. நீதிமான் கர்த்தருக்குள் மகிழ்ந்து அவரை நம்புவான். செம்மையான இருதயம் உள்ளவர்கள் யாவரும் மேன்மை பாராட்டுவார்கள். ஹல்லேலூயா. ஏசப்பா, நீதிமான் பனையைப் போல் செழித்து லீபனோனில் உள்ள கேதுருவை போல் வளருவான். ஆக இந்த அதிகாலையிலும் என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற நீதிமான்களே, கர்த்தருக்குள் மகிழ்ந்து அவருடைய பரிசுத்தத்தின் நினைவு கூறுதலை கொண்டாடுங்கள். ஹல்லேலூயா. அவன் என்றென்றைக்கும் அசைக்கப்படாதிருப்பான். நீதிமான் என்றென்றைக்கும் அசைக்கப்படாதிருப்பான். நீதிமான் நித்திய கீர்த்தியுள்ளவன். நீதிமானுடைய கூடாரத்தில் கம்பீர சத்தம் உண்டா, அதுவும் ரட்சிப்பின் கம்பீர சத்தம் உண்டு. கர்த்தருடைய வலதுகரம் பராக்கிரமம் செய்யும். இந்த அதிகாலை வேளையில் அப்பா, இதை கேட்கிற ஒவ்வொரு வீடுகளுக்குள்ளும் என் தேவ மகிமை இப்பொழுது இறங்குவதற்காக நன்றி. சங்கீதம் 118:20 சொல்லுகிறது, கர்த்தரின் வாசல் இதுவே, நீதிமான்கள் இதற்குள் பிரவேசிப்பார்கள். ஹல்லேலூயா. நீதிமான்கள் உமது நாமத்தை துதிப்பார்கள், செம்மையானவர்கள் உமது சமூகத்தில் வாசம் பண்ணுவார்கள். ஹல்லேலூயா. ஏசப்பா, உங்க நாம மகிமை படட்டுமாப்பா. ஹல்லேலூயா. கிருபையுள்ள தெய்வமே உமக்கு நன்றி. குருடருடைய கண்களை கர்த்தர் திறக்கிறார், மடங்கடிக்கப்பட்டவர்களை கர்த்தர் தூக்கிவிடுகிறார், நீதிமான்களை கர்த்தர் சிநேகிக்கிறார். என் இயேசு, நீர் உம்முடைய பிள்ளைகளை நீர் சிநேகிக்கிறீர். நீதிமானாக்கப்பட்ட உம்முடைய பிள்ளைகளை நீர் நேசிக்கிறீர். ஹல்லேலூயா. இப்பொழுதே உம்முடைய கரம் ஒவ்வொரு பிள்ளைகளையும் தொடுவதற்காக நன்றி. இந்த அதிகாலை வேளையில என்னோடு இணைந்து ஜெபித்துக் கொண்டிருக்கிற இயேசப்பா, உம்முடைய வார்த்தையை கேட்கிற ஒவ்வொருவரும் நீதிமானாக்கப்பட்டு இருக்கிறாங்க. ஒவ்வொரு மேலும் என் இயேசுவின் ரத்தம் அவர்களை கழுவி இருக்கிறது. நான் விசுவாசிக்கிறேன். ஏற்றுக்கொண்ட யாவரும் விசுவாசிகள், யாவரும் நீதிமான். ஹல்லேலூயா. நன்றி பரிசுத்த ஆவியானவரே, உமக்கு நன்றி. வல்லமையுள்ள உம்முடைய நாமம் இன்னும் அதிகமாய் மகிமைப்படட்டும். இந்த நாள் ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாக இருக்கணும் அப்பா. இந்த நாள் உம்முடைய பிள்ளைகளுக்கு விசேஷித்த நாளாக இருக்கணும் அப்பா. ஹல்லேலூயா. ஹல்லேலூயா.
Hallelujah. Thank you Holy Spirit. Thank you Jesus. என் தேவனாகிய கர்த்தருடைய கரம் இந்த காலை வேளையிலும் ஒவ்வொருவருடைய வீடுகள் மேலும் இறங்குவதற்காக நன்றி. சமாதானத்தை என் தேவன் உம்முடைய பிள்ளைகளுக்கு கொடுக்கிறேன். நன்றி பரிசுத்த ஆவியானவரே, உமக்கு நன்றி செலுத்துகிறேன். கிருபையுள்ள தெய்வமே, உமக்கு நன்றி செலுத்துகிறேன். எங்கள் தேவாதி தெய்வமே, உமக்கு நன்றி செலுத்துகிறேன். அதிகாலையில் கர்த்தரை நோக்கி கூப்பிடுகிற யாராக இருந்தாலும் அவர்கள் கண்டடைவார்கள். அதிகாலையில் கர்த்தரை கூப்பிடுகிற பொழுது அவர் செவி கொடுக்கிறார். இந்த காலை வேளையிலும் என்னோடு இணைந்து ஜெபித்துக் கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய ஜெபத்துக்கு என் ஆண்டவர் பதில் தருவாராக. சத்துருக்கள் இந்த அதிகாலை வேளையில் இந்த ஜெபத்தை கேட்டு விலகி ஓடட்டும். பிசாசின் கிரியைகள் முறியடிக்கப்பட்டு போகட்டும். பிள்ளைகள் அலைக்கழிக்கிற ஆவிகள் எல்லாம் இயேசுவின் நாமத்தில் வெளியேறட்டும். என் தேவன் சர்வ வல்லவர். அவர் ஒருவரே தேவன், அவர் ஒருவரே ஆண்டவர், ஒருவரே உன்னதர், ஒருவரே பரிசுத்தர். எத்தனை பேர் இந்த அதிகாலை வேளையிலே நீங்கள் ஆராதிக்கிற இந்த இயேசு கிறிஸ்துவை நீங்கள் உயர்த்த போறீர்கள். அவருடைய நாமத்தை நித்தமும் உயர்த்துங்கள். அவருடைய நாமத்தை எப்பொழுதும் மகிமைப்படுத்தி பாருங்கள். தேவ மகிமை உங்களை சூழ்ந்திருக்கும். நிச்சயமாகவே நிச்சயமாகவே உங்கள் வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றங்களை உங்களால் காண முடியும். Thank you Holy Spirit. பரிசுத்த ஆவியானவரே, உமக்கு நன்றி செலுத்துகிறேன். இந்த அதிகாலை வேளையில எங்கள் ஜெபங்களை கேட்கிறீர், உமக்கு நன்றி. புதிய துவக்கத்தை உம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் துவக்கி தருவீராக ராஜா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பொருளாதார நெருக்கங்கள் மாறணும் அப்பா. பொருளாதார நெருக்கங்கள் மாறட்டும். படிக்கிற பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். ஞானத்தின் ஆவியை நீர் ஊற்றணும் அப்பா. ஹல்லேலூயா. குடிக்கும் மதுபானத்துக்கு அடிமையா இருக்கிற உம்முடைய பிள்ளைகளை என் ஆண்டவராக இயேசு நீர் விடுவிப்பீராக. இப்பொழுது விடுதலையை நான் கட்டவிழ்க்கிறேன் இயேசுவின் நாமத்தினாலே. சத்துருக்கள் முழுவதுமாக அழிக்கப்பட்டு போகட்டும். பில்லி சூனிய ஆவிகள், ஏவல் பிசாசுகள், உம்முடைய பிள்ளைகளுக்கு விரோதமாக எழும்பியிருக்கிற எந்த ஆயுதமும் வாய்க்காதே போகட்டும். இந்த காலை வேளையிலும் தேவ மகிமை ஒவ்வொரு பிள்ளைகளும் நிரப்புவதற்காக நன்றி செலுத்துகிறேன். சமாதானத்தின் தேவன் இப்பொழுதே சாத்தானை காலின் கீழே நசுக்கி போடுவீராக. வார்த்தை கேட்கிற ஒவ்வொரு குடும்பங்களும் ரட்சிக்கப்படட்டும். ஒவ்வொரு பிள்ளைகளும் மீட்கப்படட்டும். ஒவ்வொருவர் மேலும் தேவ சமாதானம் இப்பொழுது ஊற்றப்படட்டும். ஒவ்வொரு இல்லங்களுக்குள்ள இந்த சமாதானத்தின் தேவன் இறங்கி அற்புதத்தை செய்வீராக ராஜா. துரைத்தனங்களையும் அதிகாரங்களை உரிந்து கொண்டு வெளியரங்கமான கோலமாக்கி பிசாசினை சிலுவையில வெற்றி சிறந்தவர் என் ஆண்டவர் நீர். இப்பொழுதே அந்த வெற்றியின் சத்தம் ஹல்லேலூயா வீடுகளிலே தொனிக்கட்டும். ஜெய கிறிஸ்து கம்பீர என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமம் மகிமைப்படுவதாக. அளவில்லாத உம்முடைய ஆற்றலும் வல்லமையும் இந்த காலை வேளையில வெளிப்படட்டும் அப்பா. முடவர்கள் எழுந்து நடக்கட்டும், சப்பானிகள் எழுந்து நடக்கட்டும், ஊமையர்கள் பேசட்டும், செவிடர்கள் கேட்கட்டும். ஹல்லேலூயா. கண்களிலே பார்வை இல்லாதவர்களுக்கு பார்வை உண்டாகட்டும் சுவாமி. ராஜாதி ராஜாவே, கைகளுக்குள்ள கால்களுக்குள்ள உம்முடைய ஜீவன் இப்பொழுது இறங்கட்டும். பலவீனமான உறுப்புகளுக்குள்ள உங்க வல்லமை இப்பொழுது இறங்கட்டும் அப்பா. ஹல்லேலூயா. பிசாசின் பிடியினாலே ராஜா வியாதியோடு இருக்கிற பிள்ளைகளுக்கு விடுதலை உண்டாகட்டும். கட்டுகளை நான் அவிழ்க்கிறேன்.
சர்வ வல்லமை உள்ளவருடைய நாமம் இன்னும் அதிகமாக மகிமைப்படட்டும் அப்பா. ஹல்லேலூயா. எங்களை ஆளுகை செய்கிறவரே உமக்கு நன்றி செலுத்துகிறேன். இந்த அதிகாலை வேளையில ஜெபத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற பொழுதே அப்பா, உம்முடைய பிள்ளைகளுக்கு அற்புதத்தை ஆண்டவர் நீர் செய்யணும் அப்பா. விசேஷித்த ஆவியை இந்த நாளிலே இந்த அதிகாலை வேளையில இதை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகள் மேலும் நான் வீச பண்ணுவீராக என்று சொல்லி ஜெபிக்கிறேன். சர்வ வல்லமை உள்ளவருடைய நாமத்தின் மகிமைக்கென்று என் தேவ ஆவியானவர் நீர் வழிகளை செவைப்படுத்துவீராக. சத்துருக்களின் இஷ்டப்படி விட்டுக் கொடுக்காத என் ஆண்டவர் எங்களை உள்ளங்கைகளில் வரைந்து வைத்திருக்கிறவர், உன்னை தொடுகிறவன் கண் வழியை தொடுகிறான் என்று சொன்னவர் இப்பொழுதும் இயேசுவின் நாமத்துல ஹல்லேலூயா அப்பா, கிட்னில காணக்கூடிய பிரச்சனைகளுக்காக நான் ஜெபிக்கிறேன். எந்த பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, இப்பொழுது இயேசுவின் நாமத்தில் அற்புத சுகம் உண்டாகட்டும். கிட்னில காணக்கூடிய கற்கள் மறைந்து போகட்டும் இயேசுவின் நாமத்தினால. ராஜா, புதிய பலத்தை உம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் தரணும் அப்பா. தேவ சமாதானம் கேட்கிற ஒவ்வொருடைய உள்ளங்களையும் ஆளுகை செய்யட்டும். இந்த ஜெபத்தில் நித்தமும் பங்கெடுத்து வருகிற ஒவ்வொரு குடும்பங்களும் இன்னும் அதிகமாக ஆசீர்வதிக்கப்படட்டும் அப்பா. அமராஜேசப்பா, இந்த ஊழியத்தை தாங்குகிற ஒவ்வொருவருக்காக நான் விசேஷித்த விதமாக நான் ஜெபிக்க ஆசைப்படுகிறேன். எஸ் டாடி, ஊழியத்தில் இணைகிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் என் ஆண்டோடைய கரம் ஆசீர்வதிக்கட்டும், இன்னும் பெருக பண்ணட்டும். அவர்கள் தேவைகளை இன்னும் என் ஆண்டவர் பூர்த்தி செய்யணும் அப்பா. ஹல்லேலூயா. ஏசப்பா, ஒருவன் எனக்கு ஊழியம் செய்வான் என்று சொன்னால் பிதாவானவர் அவனை கனப்படுத்துவார். ஹல்லேலூயா. கொடுப்பதில் தாராளமாக இருக்கிறவன் விதைக்கிறவனுக்கு விதையும் புசிக்கிறவனுக்கு ஆகாரத்தையும் கொடுக்கிற என் ஆண்டவர், இந்த அதிகாலை வேளையிலும் உம்முடைய நாமத்தின் மகிமைக்கென்று நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. என் இயேசுவின் கரம் ஒவ்வொரு பிள்ளைகளையும் தொடணும். ஹல்லேலூயா. இனி துக்கம் இல்லை, இனி துயரம் இல்லை, இனி வேதனை இல்லை. தேவ சமாதானம் ஒவ்வொரு உள்ளங்களையும் இந்த அதிகாலை வேளையில நிரப்பட்டும் சுவாமி. ஜெபத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகள் மேலும் என் தேவனுடைய கரம் இப்பொழுது அமரட்டும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உம்முடைய தயவுள்ள சித்தத்தின்படி என் தேவன் ஒவ்வொருவரையும் தொட்டு தொட்டு நீர் சுகப்படுத்தணும், தொட்டு தொட்டு பலப்படுத்தணும் அப்பா. ஹல்லேலூயா. முகமுகமா என் ஆண்டவர் நீர் பேசணும். உலகத்தில் உள்ள அப்பா எல்லா பாவங்களையும் விட்டு ஹல்லேலூயா எல்லாவற்றையும் அற்பமும் குப்பையுமா எண்ணி வந்தவர் தான் பவுல் என்று சொல்லப்படுகிறது. என் இயேசுவே, இந்த காலை வேளையிலும் அப்பா உமக்காக ஒரு வாழ்க்கை வாழ உம்முடைய பிள்ளைகளை நீர் எழுப்பணும். அமராஜா கேட்கிற ஒவ்வொருவரும் உம்முடைய நீதிமான் என்று சொன்னீரப்பா. இந்த அதிகாலை வேளையிலும் அமராஜா நீதிமானுடைய கூடாரத்தில் எப்படி கம்பீர சத்தம் உண்டு, அதுபோல இந்த அதிகாலை வேளையிலே கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வீடுகளிலும் அப்பா கம்பீர சத்தம் உண்டாகட்டும். தேவ சமாதானம் கேட்கிற ஒவ்வொருவரையும் ஆளுகை செய்யட்டும். அளவில்லாத உம்முடைய மகத்துவம் உள்ள கரம் இந்த காலை வேளையிலும் கேட்கிற ஒவ்வொருவரையும் தொட்டு சுகப்படுத்தட்டும் அப்பா. கிட்னியில காணக்கூடிய பிரச்சனைகள் மறைந்து போகட்டும். லிவர்ல காணக்கூடிய பிரச்சனைகள் மறையட்டும். கிட்னியில இருக்கக்கூடிய கற்கள் இயேசுவின் நாமத்தில் வெளியேறட்டும் அப்பா. ஹல்லேலூயா. சிந்தையில இருக்கக்கூடிய ஹல்லேலூயா எல்லா பாவங்களும் அக்கிரமங்களும் வெளியேறட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. புதிய சிருஷ்டியாய் உம்முடைய பிள்ளைகளை நீர் உண்டாக்கி இந்த நாளிலே மிகப்பெரிய மாற்றத்தை என் ஆண்டவர் நீர் கொடுக்கணும் அப்பா. சாட்சியுள்ள பாத்திரமாய் உம்முடைய பிள்ளைகளை நிறுத்துவீராக என்று சொல்லி கேட்கிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து நான் ஜெபிக்கிறேன். ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.
இயேசுவே உங்க இரத்தத்தில் வல்லமை உள்ளது. இயேசுவே உங்க இரத்தத்தில் மகிமை உள்ளது.
இயேசுவே உங்க இரத்தத்தில் வல்லமை உள்ளது. இயேசுவே உங்க இரத்தத்தில் மகிமை உள்ளது.
உங்க இரத்தம்தான் என் பாவம் கழுவும். உங்க இரத்தம்தான் என்னை நீதிமானாக்கும்.
உங்க இரத்தம் தான் என் பாவம் கழுவும். உங்க இரத்தம் தான் என்னை நீதிமானாக்கும்.
இயேசுவே உங்க இரத்தத்தில் வல்லமை உள்ளது. இயேசுவே உங்க இரத்தத்தில் மகிமை உள்ளது. இயேசுவே உங்க இரத்தத்தில் வல்லமை உள்ளது. இயேசுவே உங்க இரத்தத்தில் மகிமை உள்ளது.